வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்கெட்டை ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற நம்பரை பிரேக் பண்ணி இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இது எப்படி புரிஞ்சுக்கிறது? மார்க்கெட் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இன்னும் இருக்கா, இல்லை அதுலேருந்து வெளியில வந்துருச்சா? இந்த ஒரு மைல் ஸ்டோனை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
ஆக்சுவலி இன்னும் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா இந்த பாசிட்டிவ் அப் ட்ரெண்ட் வந்ததுக்கு காரணமும் திருப்பியும் டிஐஐயோட பையிங் தான். எஃப்ஐஐ இன்னமும் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் தான். தோ அந்த செல்லிங் குறைஞ்சிருக்கு. நேற்றுக்கு ஒரு முந்நூறு கோடி தான் அவங்க வந்து செல் பண்ணாங்க நெட் அவுட் ஃப்ளோஸ். பட் ஓவராலாக டிஐஐ பையிங் தான் இதை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த அவுட் மூவ்மெண்ட் வந்து திடீர்னு வந்ததுக்கு காரணம் என்னன்னா டிஐஎஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேஷ் டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆர்பிஐயோட பாலிசியில நிறைய பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ் பேங்கிங் செக்டர் தவிர மற்ற டவுன் ஸ்ட்ரீம் செக்டர்ஸ்க்கும் இருந்ததுனால இந்த ஒரு பாசிட்டிவ் அப் ட்ரெண்ட் இருக்கு. பட் மார்க்கெட் நல்லா மேலே ஏறணும்னா அந்த எஃப்ஐஎஸ் திரும்பி வந்தால் தான் ஏறும். ஸோ அதனால அது அவங்க திரும்பி வர வரைக்கும் நம்ம வந்து மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம்ல மேலே ரொம்ப ஃபாஸ்டா ஏறும்னு நினைக்கக்கூடாது. ஒரு consolidation phase with upward bias அப்படின்னு சொல்லலாம்.
எஃப்ஐஎஸ் இந்தியன் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன ஃபேக்டர் தேவைப்படுது சார்? ஏன்னா நிறைய எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் பார்க்குறோம், அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியாலையும் நிறைய அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி, இன்கம் டேக்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம். இதெல்லாத்தையும் தாண்டி எஃப்ஐஎஸ் உள்ள வரதுக்கு என்னதான் தேவை இருக்கு?
என்னன்னா அது பாருங்க, நம்ம கவுண்டர் பண்றோம், நீங்க கரெக்டா சொன்னீங்க. பட் கவுண்டர் பண்றது வந்து காப்பாத்துறது தானே. நம்ம ஏற்கனவே என்ன குரோத் இருக்கோ அதை காப்பாத்துறோம். பட் எஃப்ஐஎஸ் நம்ம நாட்டில் வந்து பல வருஷமா இன்வெஸ்ட் பண்ணது வந்து நாட்டோட வளர்ச்சியை பார்த்து, அதாவது இப்போ ஆறரை பர்சன்ட் ஜிடிபி குரோத் இருக்கிறது, இன்னும் ரெண்டு வருஷத்துல ஏழரை, அப்புறம் எட்டு, பத்து அப்படி போங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எஃப்ஐஎஸ் நிறைய வந்து பணம் போட்டிருக்காங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து அந்த டேரிஃப் வந்ததுனால நம்ம வந்து காப்பாத்துறோம். பட் இன்னமும் நல்லா க்ரோ ஆகணும்னா அந்த டேரிஃப் ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணாதான் முடியும். ஏன்னா அமெரிக்காங்கிற ஒரு நாடு வந்து உலக பொருளாதாரத்துல முப்பது சதவீதம் ஒரே நாடு. ஸோ அந்த நாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணாம நம்ம நாடோட வளர்ச்சி அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரே நாடு வந்து தேர்ட்டி பர்சன்ட் வேர்ல்டோட ஷேர் வச்சுருக்கு. ஸோ அதனால இந்த டேரிஃப் சால்வ் ஆனாதான் அந்த மார்க்கெட் நம்மளுக்காக ஓப்பன் அப் ஆகும். ஸோ எஃப்ஐஎஸை பொறுத்த மட்டும் இந்தியாவோட நல்ல ஃபாஸ்ட் க்ரோத், ஏன்னா வேல்யூவேஷனை பொறுத்த மட்டும் இந்தியா ஆல்ரெடி வந்து ஒரு நம்ம லாங் டேர்ம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல வந்து நல்ல க்ரோத் வந்தால் தான் இந்த வேல்யூவேஷன் ஜஸ்டிஃபை ஆகும். ஸோ நம்ம மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு ஓவர் வேல்யூடோ முன்னாடி இருந்ததோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் இன்னமும் ஒரு ஓவர் வேல்யூ ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக எஃப்ஐஐ பணம் வரணும்னா எனக்கு தெரிஞ்ச முக்கியமான மேட்டர் சால்வ் ஆக வேண்டியது இந்த டேரிஃப் பிரச்சனை தான்.
மார்க்கெட்டோட கண்டிஷன்ஸ் பத்தி நம்ம பேசணும். இன்னொரு முக்கியமான நியூஸ் நேற்று மார்க்கெட்ல வந்தது என்னன்னா, பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இண்டெக்ஸை கிரியேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்றதுக்கான நீட் இருக்கா சார் இந்தியால?
டெஃபினட்டா நீட் இருக்கு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி ஃபார்மா இண்டெக்ஸ்னு இருக்கு. அதுல வந்து பொதுவாக ஜாஸ்தி ஃபார்மா கம்பெனிஸ் மட்டும் தான் இருக்கு, ரைட்டா? இப்போ அதுக்கு தவிர நிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் கேர் இண்டெக்ஸ்னு வச்சிருக்காங்க. அதுலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு seventy five eighty percent pharma companies தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸை பொறுத்த வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஷேர் தான் இருக்கு. டயக்னாஸ்டிக்ஸ் ஒரு செக்மெண்ட் இருக்கு, அதுல இன்னும் கொஞ்சம் ஷேர் இருக்கு. ஸோ இந்தியாவோட ஹெல்த் கேர் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்மா கிடையாது. ஏன்னா ஃபார்மாலையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஃபார்மாவும் இருக்கு, டொமஸ்டிக் விற்கிற ஃபார்மாவும் இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, டயக்னாஸ்டிக்ஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து என்னன்னா அந்த ஃபார்மா இண்டெக்ஸ்குள்ள என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து இப்போ ஒரு பொதுவாக ஒரு இண்டெக்ஸ்ல என்ன ஸ்டாக் இருக்கோ அந்த பேஸ் பண்ணி தான் ப்ளஸ் மைனஸ்ல ஆட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து டைவர்சிஃபைட் ஃபண்ட் எடுத்தீங்கன்னா அதுல ஃபார்மாக்கு எந்த அளவுக்கு even within the overall B S E five hundred இண்டெக்ஸோ BSE mid cap index அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கூட அதுல இந்த ஃபார்மா ரிலேட்டட் பிளே தான் ஹெல்த் கேருக்குள்ள டாமினேட் பண்றது. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதனால ஃபண்ட் மேனேஜர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதுக்கு கூட ரொம்ப அதிகமாக ரிஸ்க் எடுக்கணும். இப்போ ஹாஸ்பிட்டல் மேலே எனக்கு பாசிட்டிவாக ஒரு அவுட்லுக் இருந்து நான் எடுக்கணும்னா இண்டெக்ஸ்ல வந்து ஒரு ஆல் ப்ராட் ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்ல ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கும், நான் அதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு யோசிச்சுப்பேன். அதில் ஒரு ஃபார்மா செக்டர் ஃபண்ட் எடுத்துங்களேன், அவங்க வந்து ஃபார்மா இண்டெக்ஸ் படி பண்ணுவாங்க ப்ளஸ் மைனஸ். பட் அதுலேயும் seventy five eighty percent pharma stocks இருக்கிறதுனால அவங்களுக்கு வேற வழி இல்லை, அந்த ஃபார்மா ஸ்டாக்ஸ்ல தான் அதிகமாக பணத்தை போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ வந்து என்னன்னா ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன மாறி இருக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன மாறி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் திங் என்ன இருக்குன்னா இந்தியாவில் வந்து இன்சூரன்ஸோட பெனிட்ரேஷன் ஏறினதுனால நிறைய பேர் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் யூட்டிலைசேஷன் நிறைய ஏறின்னு இருக்கு. இந்த வளர்ச்சியை பார்த்துட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்ல வெளிநாட்டுலேருந்து சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா தெமாசெக்னு கவர்மெண்டோட ஃபண்ட் இருக்கு, இல்லைன்னா ஒரு பென்ஷன் ஃபண்ட் இருக்கு அமெரிக்கால, கலிஃபோர்னியா பென்ஷன் ஃபண்ட் மாதிரி நிறைய பென்ஷன் ஃபண்ட். அவங்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் இன்வெஸ்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் ஒரு மெஜாரிட்டி ஷேரே எடுக்கிறாங்க. இன்ஃபேக்ட் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓனர்ஷிப் வந்து ஃபாரினர் கையில இருக்கு, ரைட்டா, எம்என்சி. ஸோ அதனால என்ன ஆயிருன்னா high quality medicines, high quality equipment அதெல்லாம் இம்போர்ட் பண்ணி அவங்க குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி ஃபைனான்சியலாக பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் கேகேஆர் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் கூட ஹாஸ்பிட்டல்ஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் ஓனர்ஷிப்பே other than maybe Apollo hospital தவிர மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபாரின் ஓனர்ஷிப் தான் இருக்கு. ஸோ அதனால அவங்க பெர்ஃபார்மன்ஸும் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு ரேஸ் பண்ணி பண்ணதுனால அந்த ஹாஸ்பிட்டல் செக்டர் அவுட்லுக்கும் இன்னைக்கு நல்லா இருக்கு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நேற்று பத்தி பேசுனீங்க, நேற்றுக்கு தான் என்ன ஆயிருக்குன்னா கவர்மெண்ட் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம்னு சிஜிஹெச்எஸ்ன்னு இருக்கு, அதுல வந்து அப்ரூவ் பண்ண ஹாஸ்பிட்டல்ஸும் அதுல என்ன ரேட்டு வந்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்றாங்களோ அவங்க தான் அந்த அளவுக்கு தான் பேமெண்ட் வரும். ஸோ அதனால அது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இத்தனை வருஷமா நிறைய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்தாங்கன்னா அவங்கள வந்து எதிர் மறுத்துருவாங்க, இல்லை அவங்களுக்கு கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு வந்து, ஏன்னா அதிகமாக செலவு தன் கையை விட்டு போடுற மாதிரி. இப்போ நேற்றுக்கு கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஒரு புது ரிவிஷன் அனௌன்ஸ் பண்ணி between two percent to thirty percent இந்த சிஜிஹெச்எஸ் ஸ்கீம்ல எவ்வளோ ரீஇம்பர்ஸ் பண்ணலாம் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஏற்றிருக்காங்க. ஸோ இது ஏத்துனதுனால நேச்சுரலா இப்போ வந்து பிரைவேட் செக்டர் ஹாஸ்பிட்டல்ஸ் கூட அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ பென்ஷனர்ஸோ அவங்க ஃபேமிலியோ அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு லாஸ் இருக்காது இப்போ கவர்மெண்ட் பென்ஷனர் ட்ரீட் பண்ணுறதுக்கு. And government pensioners and government salary people பார்த்தீங்கன்னா more than forty lakh people இருக்காங்க, ஃபோர் மில்லியன் பீப்புள். ஸோ அது ஒரு சப்ஸ்டான்ஷியல். ஸோ இந்த நேத்திக்கு ஒன்று இருந்தாலும் இப்போ அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம், மிட் அக்டோபர்லேருந்து அது அக்ரிமெண்ட் வரும். அப்போ இந்த பிரைவேட் செக்டர் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெல்லாம் கவர்மெண்ட்டோட எம்ப்ளாயீஸோட பிஸ்னஸும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க பிஸ்னஸ் பொட்டன்ஷியல் நல்லா ஏறி இருக்கு. ஸோ ஓவரால் இந்த ஹாஸ்பிட்டல் செக்டர்லயே ஒரு நியூவா ஒரு ஒரு லைஃப் வந்திருக்குன்னு சொல்லலாம் because of all these factors நான் சொன்னதுனால. ஸோ அதனால அண்ட் ஃபைனலாக ஒரு ஃபேக்டர் என்ன சொல்றேன்னா, ஃபைனலாக ஒரு ஃபேக்டர் வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லேருந்து எடுத்துட்டாங்க, எயிட்டீன் பர்சன்ட் இருந்தது. ஸோ அப்படின்னா நிறைய பேர் இப்போ இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு பெனிட்ரேஷனுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய இன்சூரன்ஸ் எடுத்தாங்கன்னா அப்போ நேச்சுரலாக வந்து ஒரு ட்ரபிள் வந்தால், மெடிக்கல் வந்தால் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்றதுக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலோட பிஸ்னஸும் ஆட்டோமேட்டிக்காக இன்சூரன்ஸ் பெனிட்ரேஷனும் ஹாஸ்பிட்டல்ஸும் ஏறும். ஸோ கிளியராக இது வந்து ஃபாஸ்ட் அண்ட் ரைசிங் செக்டராக தெரியறது. அண்ட் இன்னைக்கு இந்த ஃபார்மா இண்டெக்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஷேர் இருக்கிறதுனால அதுக்கு அதிகமாக எடுக்கிறதுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஃபண்ட் மேனேஜர்ஸும் கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா ஃபார்மால உங்களுக்கு தெரியும் டேரிஃப் விஷயம் இருக்கு, அந்த விஷயம்லாம் வந்து ஃபார்மா இண்டெக்ஸ் அஃபெக்ட் ஆகுது. ஸோ ஃபார்மான்னு ஒரு கால் எடுக்கிறச்சு அதுதான் முக்கியமா தோணுது தவிர செப்பரேட்டா அந்த ஹாஸ்பிட்டல்ஸை தனி செக்மெண்டா பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்றக்கூடிய ஒரு அபிலிட்டி இல்லை. இப்போ பிஎஸ்சியில் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இண்டெக்ஸ் I think பதினஞ்சோ பதினேழு ஹாஸ்பிட்டலும் சேர்த்திருக்காங்க. அது fully dedicated to hospitals. So அது பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல குட் குவாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெல்லாம் செவன் எயிட் பர்சன்ட் ஷேர் இருக்குது அந்த இண்டெக்ஸில். ஸோ அந்த இண்டெக்ஸை பேஸ் பண்ணி நாளைக்கு ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ இது வந்தாலும் இல்லை ஒரு ஃபார்மா ஃபண்ட் ஹவுஸ்லேயே வந்து ஒரு செக்டரல் ஃபண்டில் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபண்டில் லான்ச் பண்ணி அதை பெஞ்ச் மார்க் வச்சாங்கன்னா டெஃபினட்டாக அவங்க வந்து ஒரு அதிகமாக இந்த ஹாஸ்பிட்டல்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய சக்தி அவங்களுக்கு வரும். அண்ட் அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க்கும் எடுத்துல எடுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட் க்ரோயிங். ஏன்னா இதெல்லாம் சொன்ன பிறகு தவிர இன்னமும் என்ன ஒரு பெரிய ஃபேவரபிள் ஃபேக்டர்னா மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆப்பிரிக்கா, பங்களாதேஷ், இந்த வெளிநாட்டிலேருந்து நிறைய வந்து இந்தியன் இந்தியாவில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸோ நேச்சுரலாக ஹாஸ்பிட்டல் ஃபியூச்சர் அவுட்லுக் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால பல காரியங்கள் இருக்கு. ஸோ இது கரெக்ட் டைம்ல ஒரு மாதிரி பிஎஸ்சி ஒரு ஹாஸ்பிட்டல் இண்டெக்ஸ் ஓப்பன் பண்றது ஒரு நல்ல விஷயம்.
இந்தியால எதனால இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் இண்டெக்ஸுக்கு நீட் இருக்கு அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ இதுல இன்னொரு என்ன டவுட்னா, BSE hospital index ஒன்னு லான்ச் பண்றாங்க. ஆல்ரெடி மார்க்கெட்ல இருக்கிற லிஸ்டட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ள எப்படி அகாமடேட் பண்றாங்க, வெயிட்டேஜ்லாம் எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க சார்?
அந்த வெயிட்டேஜ் வந்து மார்க்கெட் கேப் இருக்கு, அவங்க ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப், அதாவது ஓனர் கிட்ட எவ்வளோ இருக்கு, வெளியில ட்ரேட் பண்ற ஸ்டாக்ஸ் எவ்வளோ இருக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. ரெண்டாவது அந்த ஹாஸ்பிட்டல் வந்து எவ்வளோ வருஷம் ப்ராஃபிட்டபிலிட்டி, மூணு நாலு வருஷமா கண்டினியூஸாக ப்ராஃபிட்டபிளா இருக்கா.
ஸோ அது ஒன்று பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஒரு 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 இண்டெக்ஸ்க்கும் ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சிருக்காங்க. பேசிக்காக மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனும் அதோட ப்ரைஸ் பர்ஃபார்மன்ஸ் ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு டாப் ஹாஸ்பிட்டல்ஸ் இப்போ ஃபார்டிஸ் எடுத்துங்க, மேக்ஸ் ஹெல்த் கேர் எடுத்துங்க, அப்போலோ எடுத்துங்க, இதுக்கெல்லாம் ஒரு செவன் எயிட் பர்சன்ட் வெயிட்டேஜ் கொடுத்து அவங்களுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க.
நீங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நமக்கு ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் இருக்கு, ஃபார்மா இண்டெக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி மெடிக்கல் ஓரியன்டான இண்டெக்ஸஸ்லாம் ஆல்ரெடி இருக்கு. ஸோ புதுசா இப்போ ஹாஸ்பிட்டல் பேஸ் பண்ணி ஒரு இண்டெக்ஸ் வரும்போது மற்ற இண்டெக்ஸ்லாம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சி மற்ற இண்டெக்ஸில் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு ஷேர் பதினஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு. ஸோ அதனால இங்கே வந்து வரதுனால இப்போ ஹாஸ்பிட்டல்ஸில் BSE hospital index base பண்ணி ஒரு ஃபண்ட் அதை பெஞ்ச் மார்க் எடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோ, அப்போ அந்த ஷேர் ப்ரைஸஸ்லாம் அந்த பைங்னால ஏறும். அப்போ அவங்க வெயிட்டேஜ் இந்த ஃபார்மா இண்டெக்ஸ்லையும் fifteen percent seventeen percent twenty percent ஏறலாம், ஏன்னா அவங்க மார்க்கெட் கேப் ஏறதுனால. ஸோ இதனால ஒரு பாசிட்டிவா ஓவரால் ஹெல்த் கேர் இண்டெக்ஸ்லேயே ஹாஸ்பிட்டல்ஸோட ஷேர் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
நீங்க ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இது இதை பேஸ் பண்ணி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை இடிஎஃப்ஓ வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படி இடிஎஃப்ஸ் இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இதை பேஸ் பண்ணி வந்ததுன்னா அது இன்னும் எவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் சார்?
டெஃபினட்டாக ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக இப்போ இன்னைக்கு இந்த இண்டெக்ஸை லான்ச் பண்ணுறாங்க. இதனால இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து என்ன பண்ணலாம், அந்த இண்டெக்ஸில் எனக்கு வெயிட்டேஜ் இருக்கோ அந்த வெயிட்டேஜில் அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸை வாங்கலாம். பட் ஒவ்வொரு ஸ்டாக்கும் போய் வாங்கணும் தனியாக. ஸோ அதுக்கு பதிலாக ஒரே இதில் ஒரு ஃபண்டில் கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரே சிம்பிளாக இந்த ஸ்டோரியை ப்ளே பண்ணலாம். ரெண்டாவது, ஏதாவது ஹாஸ்பிட்டல் பற்றி நெகட்டிவ் நியூஸ் ஏதாவது வந்துனா கூட அவங்க அந்த போர்ட்ஃபோலியோ போய் அதை விற்கணும். பட் வேற இந்த இண்டெக்ஸ் இருக்கிறதுனால அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும் அதுலேயே. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு இடிஎஃப்ஓ ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ லான்ச் ஆகிறதோ இல்லை ஒரு செக்டரல் ஃபண்டே ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபண்டுன்னே ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டை கூட வச்சு இதை பெஞ்ச் மார்க்கை வச்சிருந்தா கூட ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபால கூட இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டோரியில பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வேற இண்டிவிஜுவலாக நீங்க ஒரு ஒரு ஸ்டாக்கும் வாங்கணும்னு நீங்க மினிமம் குவான்டிட்டி ஆஃப் ஸ்டாக் வாங்கினாலே உங்களுக்கு அதிக தொகை தேவைப்படும். வேற மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா ஓ இடிஎஃப் மூலமா பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ஆயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபால கூட ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டோரியில பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
அடுத்தது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் சரி இல்லை டிஐஎஸ்ஆ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செக்டர் பேஸ் பண்ணி வர இண்டெக்ஸை அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க சார்? அவங்களுக்கு இது ரொம்ப அட்ராக்டிவா இருக்குமா?
டெஃபினட்டா. ஏன்னா அவங்களும் வந்து இப்போ இந்தியாவில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஃபாரினர்ஸும் ஃபாரின் பிரைவேட் ஈக்விட்டி கம்பெனியும் ஃபாரின் ஃபண்ட்ஸும் நிறைய இந்தியன் ஹாஸ்பிட்டல்ஸை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறைய கம்ஃபர்ட் இருக்கும் இந்த மாதிரி கம்பெனியில். இந்த எனக்கு தெரிஞ்ச சிங்கப்பூர் தெமாசெக் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கானா, இந்த கலிஃபோர்னியா பென்ஷன் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கானா, இல்லை கேகேஆர் பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணானா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், இந்த நல்லபடி இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி இவங்க நடத்துவாங்க. ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கு அதை இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை வரும். பட் அவங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக் மேலே எவ்வளோ எக்ஸ்போஷர் இருக்கிறனால ஒரு லிமிட்ஸ் எல்லாம் இருக்கும். வேற ஒரு இண்டெக்ஸ்னு வந்துட்டீங்கன்னா அந்த இண்டெக்ஸை வாங்குறதுக்கு அவங்க வந்து இந்தியாவில் இல்லை, ஹாங்காங்லேயோ சிங்கப்பூர் மார்க்கெட்லேயோ கூட ஒரு இந்தியா நிஃப்டி ஹாஸ்பிட்டல்ஸோட ஃபண்ட் மாதிரி பேஸ் பண்ணி லான்ச் பண்ணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ என்னன்னா டைவர்சிஃபிகேஷன். இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் வாங்குறதுக்கும் ஒரு இண்டெக்ஸ் பேஸ்ட்ல வாங்குறதுக்கும் என்னன்னா உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ்ல உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றதுனால டைவர்சிஃபிகேஷன் இருக்கு. ஏதாவது ஒரு கம்பெனியில் பேட் நியூஸ் வந்தா கூட அது கவர் ஆகிடும். ஏதாவது ஒரு கம்பெனியில வந்து அவுட்லுக் வந்து மாறுது, இது மாதிரி மாறினா கூட அவங்க போர்ட்ஃபோலியோ மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த இண்டெக்ஸ்லேயே அது ஆட்டோமேட்டிக்காக டேக் கேர் ஆயிடும். ஸோ டெஃபினட்டாக ஒரு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் பிளேக்கு வந்து இது ஒரு ரொம்ப சப்போர்ட்டிவ் தான் நான் சொல்லுவேன். ஓவராலாக இந்தியாவோட ஹாஸ்பிட்டல்ஸ் செக்டரோட க்ரோத்ல அவங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்மா இந்த மாதிரி ஒரு இடிஎஃப்ஓ இண்டெக்ஸ்லயோ போடுறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஆக்கிடும்.
இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு சொல்றீங்க, அதே மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் இதே ஸ்ட்ராட்டஜி அப்ளிகபிள் ஆகுமா? அவங்களோட லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோக்கு இந்த மாதிரியான இண்டெக்ஸை அவங்க கன்சிடர் பண்ணலாமா சார்?
See, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து இதை பேஸ் பண்ணி ஒரு ஃபண்ட் லான்ச் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறது பெட்டர். ஏன் நான் சொல்றேன்னா, இப்போ இண்டெக்ஸ்ல வந்து ஒரு இண்டெக்ஸ் இருக்கு. இப்போ அவங்க போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணும்னா அந்த அன்லெஸ் ஒரு இண்டெக்ஸ்ல ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் வருதோ இல்லை இடிஎஃப் வரலைன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? இல்லைன்னா அந்த இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஸ்டாக்கும் மினிமம் லாட்ல வாங்கி இல்லை அந்த ப்ரொபோர்ஷனேட்டாக வாங்கணும். அதுல வந்து தொகை ரொம்ப அதிகமாயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு it's better that ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ ஒரு இடிஎஃப்ஓ இல்லை ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஹாஸ்பிட்டல் ஃபண்டு இல்லை ஹாஸ்பிட்டல் பிளஸ் டயக்னோஸ்டிக் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபண்ட் வந்ததுன்னா அதுல இன்வெஸ்ட் பண்றது பெட்டர். ஏன்னா இண்டெக்ஸ் வந்துருது, அது ட்ராக் பண்றது ஈஸி. பட் அதை பேஸ் பண்ணி இண்டிவிஜுவல் ஃபண்ட் மேனேஜர் கூட தன்னோட மூளையை யூஸ் பண்ணி தன்னோட அவுட்லுக்கை பேஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அதுதான் better option for retail investor to take advantage of this index.
இப்போ இந்த இண்டெக்ஸ் லான்ச் ஆனதுக்கு அப்புறமா இதை ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண முடியுமா சார்?
பெஞ்ச் மார்க்காக வச்சிங்கன்னா அந்த இண்டெக்ஸோட பெர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு அதில் எந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாக் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, எந்த அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கான காரணங்களும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறச்ச ஒரு கான்ட்ரா பெட் எடுக்கலாம். அதாவது இது இருக்கியா இண்டெக்ஸ் நல்லா ஓடி இருக்கு, இந்த ஸ்டாக் ஓடலை, அது என்ன காரணம் தெரிஞ்சு ஒரு கான்ட்ராவும் பெட் வாங்கலாம். இல்லை இண்டெக்ஸ்ல இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ஃபியூச்சரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வெயிட்டேஜ் பண்ணலாம். ஸோ டெஃபினட்டாக அந்த இண்டெக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸை ஹாஸ்பிட்டல் செக்டருக்கு காமிக்கும். உங்க நீங்க சூஸ் பண்ற ஸ்டாக்கை அதுக்கு அண்டர் பர்ஃபார்ம் ஓவர் பர்ஃபார்ம் யூஸ் பண்ணி உங்க அவுட்லுக்கை நீங்க ஃபார்முலேட் பண்ணலாம். ஸோ டெஃபினட்டா இந்த இண்டெக்ஸ் ஃபார்ம் பண்ணதுனால ஒரு யூஸ்ஃபுல்னஸ் வரும்.
இந்த புதுசாக லான்ச் ஆக போகிற இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆடியன்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you so much sir.
Thank you, நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.